ஓகே, நாங்கள் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். நாங்கள் லாஸ்ட் கிளாஸ் எங்களோட எக்கனாமிக்ஸில் பேசிக்கான கன்செப்டுகள் பார்த்தோம். என்ன எக்கனாமிக்ஸ்னா என்ன, அடுத்து தேவை விருப்பம், அடுத்து வந்து சிற்றின பொருளியல் பேரின பொருளியல். ரைட். இப்போ அதே மாதிரி தான் நாங்கள் இந்த எங்களோட ஃபர்ஸ்ட் சாப்டரில் அடுத்தது இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் கொண்ட பார்க்க பார்க்குற எக்கனாமிக்ஸில் என்னன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட்டுக்கு நேர்பொருளியல் கூற்று, நியம பொருளியல் கூற்றுன்னு சொல்லி எக்கனாமிக்ஸில் ரெண்டு வகையான கூற்று இருக்கிற. ஒன்று என்ன, நேர்பொருளியல் கூற்று, நியம பொருளியல் கூற்று. ரைட். இது வந்து உங்களோட எக்ஸாம்ல பார்ட் டூல பார்ட் ஒன்ல பொதுவாக கேட்டு வர ஒரு கொஷின். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உங்களோட ஜனவரி பேப்பர்லேயும் டிரெக்டா ஒரு கொஷின் ஒன்று வந்து இந்த இந்த நேர்பொருளியல் கூற்று நியம பொருளியல் கூற்றுண்டா என்னன்னு சொல்றாங்க. இப்ப சிம்பிளா ஒன்னாவது நாங்க இந்த வரைவிலக்கணத்தை பாக்குறதுக்கு முந்தி நாம பார்ப்போம் நேர்பொருளியல் கூற்றுனா என்னன்னு சொல்லுறேன். அப்ப சிம்பிளா சொன்னா நேர்பொருளியல் கூற்றுன்னு சொன்னா நாங்க வந்து ரெண்டு விஷயத்த கம்பேர் பண்ணி பேசினா, நான் என்ன ரெண்டு விஷயத்த கம்பேர் பண்ணி பேசினா அதுக்கு தான் நாங்க சொல்ல நேர்பொருளியல் கூற்று. இன்னொரு மாதிரி சொல்றேன்னு சொன்னா ஒரு விஷயத்த நாங்க ஒரு உண்மையான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னான்னு சொன்னா அதுவும் என்ன பொருளியல், நேர்பொருள். அப்போ ஒரு உண்மையான ஒரு விடயத்தை நாங்க கூறினா அதுவும் நேர்பொருளியல். அதே மாதிரி நாங்க ரெண்டு விஷயத்த என்ன செஞ்சு பேசினா கம்பேர் பண்ணி பேசினாலும் என்ன ஆஹ் நேர்பொருளியல் கூற்றாய். இப்ப சரி, இப்ப நாங்க உங்களுக்கு ஒரு வரைவிலக்கணம்னு தந்தீங்க. என்ன வரைவிலக்கணம் ஃபர்ஸ்ட் தந்தீங்க? ரைட், பாருங்க. அது என்ன, யாது நிகழ்ந்தது, அதனால் யாது நிகழும் என்ற பிரச்சினைகளுக்கு விடை காணக்கூடியதாகவும் உண்மைத்தன்மையை அறிந்து கொள்ள பரிசோதனைக்கு உட்படுத்தக்கூடியதுமான கூற்றுகளாம் என்ன நேர்பொருள் கூற்றாய். இப்ப இந்த வரைவிலக்கணத்தை பாக்குறதுக்கு முந்தி நாங்க இந்த உதாரணத்தை வச்சு இந்த வரைவிலக்கணத்தை விளங்கிக் கொள்வோம் ஃபர்ஸ்ட். இப்ப என்ன சொல்லி பாருங்க, ஒரு உதாரணம் பண நிரம்பலுக்கும். பண நிரம்பல்னா என்ன எக்கனாமிக்ஸ்ல பணத்திட அளவுக்கு தான் நாங்க சொல்றேன்னா பண நிரம்பல். ரைட். இப்ப பணத்திட அளவுக்கும் விலை மட்டம், விலை மட்டம்னு உங்களுக்கு தெரியும், பொருட்கள் சேர்ந்த விலை. ரைட். இந்த விலைக்கும் என்ன தொடர்பு இருக்கிறான், நேரான தொடர்பு உண்டு. ரைட். அப்ப என்ன செல்ல வார நேரான தொடர்பு உண்டா? அப்ப நேரான தொடர்பு என்ன, இப்ப நாட்டுல பணத்திட அளவு கூடிச்சின்னு சொன்னா விலை மட்டமும் என்ன நடக்குமா, கூடுமா. அதே மாதிரி பணத்திட அளவு குறைஞ்சண்டா விலை மட்டம் என்ன நடக்குமா, குறையுமா. ரைட். இப்ப நாங்க பார்ப்போம் ப்ராக்டிக்கலா இது என்ன, இதால என்ன நடந்த, இதால ஃபியூச்சர்ல என்ன நடக்கும், இது மாதிரி பிரச்சனைகளுக்கு எங்களுக்கு விடை காண இயலுமா, இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு எங்களுக்கு விடை காண இயலுமா. அடுத்தது என்ன, எங்களுக்கு இதுல உண்மைத்தன்மையும் அறிந்து கொள்ளலுமான்னு பார்ப்போமா. ரைட். சரி, இப்ப நாங்க எக்ஸாம்பிள் எடுப்போம். நாட்டுல பணத்திட அளவு கூடினா என்ன நடக்குமா, விலை மட்டம் கூடுமா. இப்ப எக்ஸாம்பிள் எடுத்தா உங்களுக்கு தெரியும், இந்த கொரோனா காலத்துல என்ன நடந்துச்சு, கவர்மெண்டால எல்லாருக்கும் காசு கொடுத்த, அப்படித்தானே? அப்ப எல்லாரோட வீட்டுக்கும் எவ்வளவு காசு கொடுத்தாங்க, ஐயாயிரம் ரூபாய் காசை கொடுத்தாங்க. இப்படி ஐயாயிரம் ரூபாய் காசு கொடுத்ததால எல்லாரோட கையிலையும் பணம் வந்துச்சு. அப்ப எல்லாரோட கையிலையும் பணம் வந்ததால நாட்டுல பணத்து அளவு என்ன நடந்துச்சு, கூடிச்சு, அப்படித்தானே? ரைட். இப்ப நாட்டுல பணத்தோட அளவு கூடினன்னு சொன்னா என்ன நடக்கும்? எங்கட கையில பணம் இருக்கு. ஸோ நாங்க பொருட்கள் சேவைகளை வாங்குவோம். அப்ப நாங்க பொருட்கள் சேவைகளை வாங்குறதுக்கு என்ன சொல்றோம் நாங்க எக்கனாமிக்ஸ்ல? கேள்வி எழுப்பு. அப்ப நாங்க ஒரு விடயத்துக்கு கேள்வி கூடவா எழுப்பினோம்னு சொன்னா, கூட கேட்டோம்னு சொன்னா விலை என்ன நடக்கும்? நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்ப நாங்க கடையில போயிட்டு எல்லாருமே போயிட்டு கேட்கிறோம். அப்ப அந்த டைம்ல எல்லாருமே டிமாண்ட் பண்றதால விலை ஷுவரா என்ன நடக்கும்? கூடும், அப்படித்தானே? ரைட். இப்ப உங்களுக்கு தெரியும், இலங்கையில என்ன செஞ்ச இரண்டாயிரம் ரூபா தாள் வந்து அச்சடிச்ச பட்டியல் யார் எங்கட ஆஹ் அனுரகுமார திசாநாயகட கவர்மெண்ட்ல என்ன செஞ்சாங்க ஜனாதிபதி ரெண்டாயிரம் ரூபாய் காசு அச்சடிச்சிடறார். இப்ப இப்படி காசு அச்சடிக்கிறதால எங்கட நாட்டுல ஆல்ரெடி புழக்கத்துல ஈக்கிற பணத்தை விட என்ன நடக்கும்? பணம் கூடும். அப்ப எல்லா கையிலும் பணம் கூடும். சோ பொருட்கள் சேவைகளுக்கு கேள்வி கூடும், அதால விலை கூடும். அப்ப அதே பணம் குறைஞ்சன்னு சொன்னா, உங்களோட பர்ஸ்ல காசு இல்லைன்னு சொன்னா நீங்க கடையில போயிட்டு வாங்குவீங்களா? இல்ல, ரைட். அப்ப விலை என்ன நடக்கும்? டிமாண்ட் இல்ல, கடைக்கு யாருமே கேட்கல. அப்ப அவங்க விலையை என்ன செஞ்சு கொடுப்பாங்க? குறையும். அப்ப பண நிரம்பல் குறைஞ்சா விலை மட்டம் குறையும். அப்ப எங்களுக்கு இது என்ன, யாது நிகழ்ந்தது, இதால ஃபியூச்சர்ல என்ன நடக்கும், இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு எங்களுக்கு விடை காண இயலுமா இயலவா? எங்களுக்கு காண இயலும். அப்ப இதுக்கு தான் நாங்க சொல்றேன்னா நேர்பொருளியல் கூற்று. அதே மாதிரி பாருங்க, விலைக்கும் கேள்வித்தொகைக்கும் இடையே எதிரான தொடர்பு. அப்ப விலைன்ற ஒரு விஷயம் கூடினா கேள்வித்தொகை என்ன நடக்குமா? குறையுமா? ரைட், பாப்போமா. அப்ப எக்ஸாம்பிள், இப்ப நான் உங்களுக்கு நான் ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றேன். விலை கூடினா கேள்வித்தொகை குறையும்ன்றது எப்படி பார்ப்போம். அப்போ நான் வந்து எப்பவுமே கேண்டிக்கு சிமாஸ் கிளாஸ் வைக்க வரக்கூட உங்களுக்கு தெரியும், அந்த சீமாஸ் வழியில மெட்ராஸ் கிச்சன் சொல்லி ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்கும், சரியா? அந்த ஹோட்டல்ல தோசை எவ்வளோ? இருநூறுவாக்கு தோசைக்கு, கொத்து நானூறுரூவா, இந்த மாதிரி சாப்பாடு ஐட்டம் எல்லாம் இருக்கு. ஒரு நாள் அங்க வந்து ஆஃபர் ஒன்று போட்டிருந்தாங்க, எல்லா சாப்பாடும் எல்லா சாப்பாட்டு பொருட்களும் ஹாஃப் விலை. அப்ப என்ன, எல்லாம் ஹாஃப் விலை, ரைட். அப்ப நான் கேண்டில கேண்டி கிளாஸ் வச்சு போய் தான் எப்பவுமே அங்கே அந்த கடையில தான் சாப்பிட போறேன். அண்டு போய் தெரியும் என்ன, எல்லாம் ஹாஃப் விலை, பெரிய வெளியே பெரிய போர்டு ஒன்று போட்டுச்சு. அப்ப நான் எப்பவுமே போனா அந்த கடையில பெருசா ஆட்களே இருக்க மாட்டாங்க, சரி, மெட்ராஸ் கிச்சன்ன்றதுல. அண்டு போய் தெரியும் ஃபுல், எனக்கு உட்கார கூட இடம் இல்லை. அப்ப போய் தெரியும் அந்த கேஷியர் அவங்க சொன்னாங்க, இல்லை உங்களுக்கு இடம் இல்லை, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னா வெயிட் பண்ணுங்க, ஆனா உங்களுக்கு சேர் எடுத்து கூட கஷ்டமாகும். என்ன நடந்துச்சு? விலையை ஹாஃபா குறைச்சோன்னு எல்லாரும் போயிட்டு கேட்டாங்களா இல்லையா? எல்லாருமே கடையை போயிட்டாங்க. அப்ப விலையை குறைச்சா கேள்வி கூடும். எங்க நாட்டுல வந்து நாங்க குவாலிட்டியை பாக்குறோம் இல்லை. இப்ப அது வந்து இப்ப பிரியாணியுமே எவ்வளோ? நானூறு. ஆனா பிரியாணி என்ன மஞ்சள் கலர் அந்த சோறுல என்ன சின்ன பொரிச்ச கோழி துண்ணு சின்ன வெங்காயம் அதுதான் பிரியாணி. ஆனா நாங்க குவாலிட்டியை பாக்குறோம் இல்ல. பொதுவா கும்மனான ஒரு கன்செப்ட் ஸ்ரீலங்கா என்ன, விலை குறவா இருந்தா நாங்க வாங்குறது கூட்டுவோம். அப்ப விலை குறைஞ்சண்டா கேள்வித்தொகை என்ன நடக்கும்? கூடும். விளங்கிச்சா? அப்ப இது கம்பேர் பண்ணி பேச, இப்ப இது என்ன நடந்து, இதால என்ன நடக்கும், என்ன ஃபியூச்சர்ல என்ன நடக்கிற, இது மாதிரியான விஷயங்களுக்கு எங்களுக்கு விடை காண இயலுமா இயலவா? இது உண்மை தன்மையை பார்க்க இயலுமா இயலவா? இயலும். அப்படி நாங்க ரெண்டு விஷயத்தை கம்பேர் பண்றதால எங்களுக்கு என்ன செய்யலும்? உண்மை தன்மையை பார்த்துக்கொள்ள இயலும். இதுக்கு தான் நாங்க சொல்றேன்னா நேர்பொருளியல் கூற்றுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டில் வேலையின்மை வீதம் நாலு தசம் நாலு வீதம். அப்ப ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுல எங்கட மொத்த சன அப்படின்னா நூறு பேர் எடுத்தீங்கன்னு சொன்னா, நூறு பேர் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை பேருக்கு வேலை இல்லையா? எத்தனை பேருக்கு வேலை இல்லையா? நாலு பேருக்கு வேலை இல்லையா? ரைட். அப்ப இது என்ன? ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதிமூணுல கணிப்பிடப்பட்ட ஒரு வீடியோ. அப்ப இது என்ன ஸ்டேட்மெண்ட்? இது ஒரு உண்மையான ஒரு கருத்து. இது என்ன? உண்மையான ஒரு கருத்து. விளங்கிச்சா? ரைட். இப்ப நாங்க அடுத்தது போவோம், நியம பொருளியல் கூற்று. ரைட். அப்ப நேர்பொருளியல் கூற்றுன்னு என்ன? கம்பேர் பண்ணி பேசுற அடுத்து உண்மையான ஒரு ஸ்டேட்மெண்ட். நியம பொருளியல் கூற்றுன்னு சொன்னா நாங்க ஃபியூச்சர்ல எப்படி ஈக்கணும், ஃபியூச்சர்ல எப்படி ஈக்கணும்ன்றதை பேசுறது. ரைட். அப்ப பாருங்க, ஒரு பொருளாதாரமானது எதிர்காலத்தில் எவ்வாறு இருத்தணும், அப்ப நாங்க ஃபியூச்சர்ல எப்படி ஈக்கணும் என்பது பற்றியும், நாங்க ஃபியூச்சர்ல எப்படி இருக்கணும், எங்களோட பிரச்சனைகளை நாங்க எப்படி தீர்க்கணும், எங்களோட ஃபியூச்சர்ல நாங்க எப்படி இருக்கணும், எங்களோட பிரச்சனைகளை எப்படி தீர்க்கணும்ன்றது தான் நாங்க சொல்றேன்னா நியம பொருளியல் கூற்று. ரைட். அப்படின்னு சொன்னா நாங்க சொல்ற ஒருவருட கருத்து. இப்ப உங்களுக்கு தெரியும், இப்ப எலெக்ஷன் டைம்ல எங்களோட அனுரகுமார திசாநாயக்க என்ன செய்யறாரு? மேடையில நிறைய விஷயத்த பேசுறாரு. அப்ப அவர் பேசுறதெல்லாம் என்ன? அவருடைய அவருடைய கருத்து, எங்க நாட்டை இப்படி செய்யணும், இப்படி பிளான், இது மாதிரியான இவருடைய கருத்து நடந்துச்சா? அந்த மேடையில பேசுற டைம் இல்ல. இப்ப என்ன நடக்குது? நடந்து கொண்டு வருது. அப்ப அவர் வந்து அந்த அந்த டைம் அந்த எலெக்ஷன் காலத்துல அவர் மேடையில பேசினது என்ன பொருளியல் கூற்று? நியம பொருள் கூற்று. ஏன்னா அது நடந்துச்சா? அல்ல அவருடைய ஸ்டேட்மெண்ட், எங்களை நாட்டை இப்படி செய்யலும், அவருடைய கருத்துக்களை அவர் சொன்னார். விளங்கிச்சா? அப்ப அது என்ன பொருளியல் கூற்று? நியம பொருளியல் கூற்று. இப்ப உதாரணத்தை பாருங்க, ஒவ்வொரு அரச ஊழியர்களினதும் சம்பளத்தை பத்தாயிரம் ரூபாவால் உயர்த்துதல் வேணும். அப்ப கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் சேலரிக்கு தானே, இந்த சேலரிய பத்தாயிரம் ரூபாவால அதிகரிக்க வேண்டும். அதிகரிச்சாங்களா? இல்ல, அதிகரிக்க வேணும். அது ஒத்தட கருத்து. விளங்கிச்சா? அது நடக்கவும் மேலும் நடக்காம இருக்கவும் ஏலும். விளங்கிச்சா எல்லாருக்கும் என்ன நடக்குன்னு சொல்லி? அப்ப நடக்கவும் மேலும் நடக்காமிக்கவும் ஏலும். அதுக்கு தான் நாங்க சொல்றேன் என்ன நியம பொருளியல் கூற்றுன்னு நான் சொல்றேன். விளங்கிச்சா? ஓகே தான். அப்ப எக்கனாமிக்ஸ்ல முக்கியமான ரெண்டு விஷயம் என்ன? ஒன்று நேர்பொருளியல் கூற்று, அடுத்த நியம பொருளியல் கூற்று. அப்ப உங்களோட எக்ஸாம்ல உங்க டபுள் ஏடியில இப்ப ஏ லெவல்ல இதை வச்சு உங்களோட two thousand twenty four first M C Q நேர்பொருளியலுக்கும் நியம பொருளுக்கும் இடையிலான பிரதான வேறுபாடு கேட்குது. ஆனா அது அந்த கொஸ்டின் டஃப்பான ஒரு கொஸ்டின். ஆனா உங்களோட டபுள் ஏடி எக்ஸாம்ல ஏ லெவல் அளவு ஹார்டான கொஸ்டின்ஸ் வார இல்லை. ஆகவே ஈஸி டிரெக்டான கொஸ்டின்ஸ் தான் வரும். அப்போ இன்டிரெக்டான கொஸ்டின்ஸ் வரதுக்கான chance hundred percent ninety nine percentage குறையும். அப்போ நீங்க என்ன செய்யணும்? அப்போ நான் படிச்சு தர நோட்ஸை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் படிச்சேன்னு சொன்னா ஓகே. அப்போ நாங்கள் கடைசாகணும் என்ன நடக்கும்? நாங்கள் வந்து பாஸ் பேப்பர் கிளாஸ் செய்வோம். அப்போ பேப்பர் கிளாஸும் செஞ்சு நீங்கள் தியரியம் படிச்சேன்னா ஷூராக உங்களுக்கு என்ன செய்யணும்? ஏ டபுள் ஐடி எக்கனாமிக்ஸில் ஷூராக ஏ ஒன்று எடுக்க இயலும். ஓகே, ரைட். அப்போ நான் சொன்ன மாதிரி ஏ லெவல்ட சம்மரி, ஏ லெவல்ல பேசிக்கான ஈஸியான கன்செப்டை மட்டும்தான் உங்களோட டபுள் ஐடியில் அவங்க போட்டுக்க. ஏன்னா நீங்கள் பொதுவாக ஓ லெவல் கம்ப்ளீட் பண்ணிட்டு வர, அப்போ உங்களுக்கு பெரிய ஒரு நாலேஜ் ஒன்று இல்லை. இப்போ உங்களுக்கு பெரிய ஏ லெவல் அளவு வெயிட்டேஜை போட்டால் உங்களுக்கு செஞ்சு கொள்ள கஷ்டம். அதால் எப்படிக்கும் ஈஸியான விஷயங்கள் தான் நீங்கள். ரைட், ஓகேயா சரி. இப்போ நாங்கள் அடுத்தது போவோம்.
ரைட். அடுத்தது பாருங்க வளங்கள். ரைட், என்ன வளங்கள்? ரைட். இப்ப எக்கனாமிக்ஸ்ல சரி, பிசினஸ் ஸ்டடீஸ்லயும் சரி, வளங்கள்ண்டா என்ன? நாங்க யூஸ் பண்ற உள்ளீடுகளுக்கு தான் நாங்க வளங்கள்னு சொல்றோம். அப்ப வளங்கள்ன்றா உங்கள்ட்ட கேட்டா நீங்க என்ன சொல்ற? சிம்பிளா. ரைட். இப்ப நான் உங்களுக்கு வரை விளக்கணம் தந்திரேன். நான் உங்களுக்கு என்ன வேர்டு உண்டு தந்திரேன்? கீ வேர்டு உண்டு, உள்ளீடு. அப்ப நீங்க செல்லணும், நாங்க பொருட்கள் சேவைகளை உற்பத்தி செய்யறதுக்கு பயன்படுத்தப்படுகின்ற சகல உள்ளீடுகளுக்கும் தான் நாங்க சொல்றோம் என்ன வளங்கள்னு சொல்றோம். எப்படி? பொருட்கள் சேவை உற்பத்தி செய்யறதுக்கு பயன்படுத்தப்படுற சகல வளங் சகல உள்ளீடுகள் என்ன வளங்கள். அப்ப நீங்க என்ன சொல்லணும்? நாங்க பொருட்கள் சேவை உற்பத்தி செய்யறது யூஸ் பண்ற எல்லா உள்ளீடுகளும் என்ன எங்களோட வளங்கள். ரைட். இந்த வளங்களை நாங்க ரெண்டா பிரிச்சோம். ஒன்று பொருளாதாரம் அல்லாத வளம், அடுத்தது என்ன வளமா? பொருளாதார வளமா. ஓகேயா? சரி, இப்ப நாங்க பார்ப்போம் பொருளாதாரம் அல்லாத வளம்டா என்னன்னு. ரைட். இப்ப பொருளாதாரம் அல்லாத வளம்னு சொன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்க எக்ஸாம்பிள்ல இருந்து ஐடியா எடுக்கணும். எப்படி எடுக்கணும்? எக்ஸாம்பிள்ல இருந்து ஐடியா எடுக்கணும். ரைட். பாருங்க, இப்ப எல்லாரும் எக்ஸாம்பிள் எங்களுக்கு என்ன எக்ஸாம்பிள் தந்திக்கிற? சூரிய ஒளி, மழை நீர். ரைட். இப்ப இந்த சூரிய ஒளி மழை நீர் எல்லாம் எடுத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு ஆஹ் இதெல்லாத்துக்கும் ஒரு விலை உண்டிக்கா? யாராலும் இல்ல தானே? இதுக்கு ஒரு விலை உண்டிக்கா? இல்ல. இது வந்து எங்களுக்கு ஜீரோ விலையில அன்லிமிட்டடா கிடைச்சு, அப்படிதானே? ரைட். அப்ப இதுல பாருங்க, இந்த சூரிய ஒளி மழை நீர் மழை நீர் எல்லாம் என்ன இந்த பொருளாதாரம் அல்லாத வளத்துக்கு உதாரணம். இப்ப நீங்க அப்படியே பெய்த்தன்னு சொன்னா ஒன்னாவது பாயிண்ட பாருங்க, இயற்கையால இலவசமா வழங்கப்படுறான். இந்த சூரிய ஒளி காற்றெல்லாம் இயற்கையால தானே தார. ரைட். அப்ப நாங்க என்ன சொல்லணும்? இயற்கையால எங்களுக்கு இலவசமா வழங்கப்படுற. ரைட். அடுத்தது பாருங்க, இந்த அருமையும் அமையச் செலவும் அற்றதாம். ரைட். இப்ப அருமைண்டா என்ன? சிம்பிளா சொன்னா நாங்க அருமைன்னு சொன்னா லிமிட்டட். அருமைண்டா என்ன? லிமிட்டட். அப்ப லிமிட்டடா அன்லிமிட்டடா? அன்லிமிட்டட், லிமிட் உண்டு இல்ல. அப்ப நாங்க சொல்ல அருமை அற்ற. என்ன அருமை உண்டிக்கா? இல்ல, அருமை ஒன்று இல்ல. ரைட். அதே மாதிரி அமையச்செலவு ஒன்றும் இல்லை. அமையச்செலவு உண்டா என்ன? நாங்க அடுத்த டீப்பா பாக்குற பாரு. அமையச்செலவுண்டா சிம்பிளா இப்ப யாருக்கும் வச்சுக்கோங்க, நாங்க ஏதாலும் ஒரு ஒன்றை விட்டு கொடுக்கறது தான் நாங்க சொல்ற அமையச்செலவு. அப்ப நாங்க இந்த சூரிய ஒளி காற்று இதெல்லாம் இப்ப நீங்க படிக்க போனே உங்களுக்கு என்ன இதெல்லாம் இருக்கு. ஆனா நீங்க இதுக்காக வேண்டி ஏதாலும் ஒன்று நீங்க தியாகம் செய்றீங்களா? ஏதாலும் ஒன்று விட்டு கொடுக்குறீங்களா? இல்ல. அப்ப அமையச்செலவும் இல்லை. நீங்க செல்லணும் என்ன? பொருளாதாரம் அல்லாத வளம் என்ன? எங்களுக்கு இயற்கையால் இலவசமா வழங்கப்படுற. அடுத்தது என்ன? அருமைத்தன்மையும் அமையச்செலவும் அற்ற வளங்களுக்கு தான் நாங்க சொல்றேன் என்ன? பொருளாதாரம் அல்லாத வளம் என்று சொல்றோம். ஓகேயா? சரி. இப்ப நாங்க அடுத்தது இருப்போம் பொருளாதார வளம். இப்ப அடுத்து நல்லா வச்சுக்கோங்க, வளம் என்று சொன்னாலே இந்த இடத்துல எல்லாமே இயற்கையான விடயங்கள். என்ன விடயங்கள்? இயற்கையான விடயங்கள். இப்ப நாங்க பெய்த்தான்னு சொன்னா பாருங்க, எங்களுக்கு பொருளாதார வளத்துக்கு உதாரணம் தந்திரம். ஒண்ணா என்ன? நிலம், எரிபொருள், இதெல்லாம் பொருளாதார வளம்.
சரி, இப்ப நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், இது எங்கட நிலம், இந்த நிலம் தானே, இந்த நிலம் எங்கட விருப்பத்தோட ஒப்பிடக்கோணம் எப்படி இருக்கு? எங்களுக்கு அன்லிமிட்டடா நிலம் இருக்கா? இல்ல, உலகத்திலேயும் நிலத்தோட அளவு லிமிட்டட், அப்படித்தானே? அப்ப நாங்க பொருளாதார வளமுடா என்ன செல்லணும்னு சொன்னா சமூகத்தில எல்லையற்ற விருப்பங்களோட ஒப்பிட ஒப்பிடுகையில், அப்ப எங்களோட சமூகத்தில அன்லிமிட்டடான நாங்க விருப்பங்களோட ஒப்பிடுற டைம்ல எங்கள் நிரம்பல் ஒப்பிடுற டைம்ல நிரம்பலாம். நிரம்பலடா என்ன? நல்லா கேட்டுக்கோங்க. நிரம்பல்னு சொன்னா அளவுக்கு தான் நாங்க நிரம்பல்னு சொல்றோம். அப்ப நாங்க எக்கனாமிக்ஸ்ல நிலம் நிர நிரம்பல்னா என்ன? இந்த இடத்துல நிரம்பலோட மீனிங் என்ன? அளவு. அப்ப நிலத்திட அளவு நிரம்பல் எப்படி லிமிட்டடா இல்லையா? லிமிடெட், வரையறுக்கப்பட்ட. எப்படி லிமிடெட்? சரி, வரையறுக்கப்பட்ட. அந்த லிமிட்டெடுக்கு நாங்க இன்னொரு பேர் சொல்றேன் என்ன? அருமைத்தன்மையை கொண்டு. லிமிட்டெடுக்கு நாங்க இன்னொரு பேர் சொல்றேன்னா அருமைத்தன்மையை கொண்ட. ஆஹ் எங்களுக்கு அப்ப ரெண்டு மாதிரி சொல்லணும். அப்ப என்ன பொருளாதார ஆஹ் வளமுண்டா எங்களோட விருப்பங்களோட கம்பேர் பண்ண கொன எங்களோட நிரம்பல் வரையறுக்கப்பட்ட, இல்லைன்னு எங்களோட நிரம்பல் அருமையான அருமை அல்லது அருமைத்தன்மையை கொண்டவை ஆகும்னு சொன்னா ஓகே, விளங்கிச்சா? ரைட். இதுக்குதான் நான் சொல்றேன்னா பொருளாதார வளம்னு சொல்றேன். ஓகே தானே? ரைட். இப்ப நாங்க அடுத்து பார்க்க பார்க்குற எக்கனாமிக்ஸ்ல முக்கியமான ஒரு டாபிக் தான் உற்பத்தி காரணிகள். இந்த உற்பத்தி காரணிகளை வச்சு எக்ஸாம்ல கேள்வி வராத ஒரு வருஷம் இல்லை. அது உங்களோட டபுள் ஏடி ஆயிக்கோ மேலும் ஏ லெவல் ஆயிக்கோ மேலும் இந்த உற்பத்தி காரணிகள்னு சில நாளும் ஆக முக்கியம், ஆக முக்கியம். சரியா? பாப்பா என்னென்னு. ஒன்னாவது நிலம் உண்டியா. ஒன்னாவது உற்பத்தி காரணினா நிலம். ரெண்டாவது என்னவாம்? உழைப்பு. மூணாவது என்னவாம்? மூலதனம். நாலாவது என்னவாம்? முயற்சி. என்ற. அப்ப உற்பத்தி காரணிகள் எக்கனாமிக்ஸ்ல எத்தனை இருக்கிற? நாலு. ஒன்று நிலம், ரெண்டாவது உழைப்பு, மூணாவது மூலதனம், நான்காவது என்ன? முயற்சி. இப்ப நாங்க இது நான்கையும் தான் நாங்க என்ன செய்ய டீப்பா படிக்க பாக்குறோம். ரைட்டா? ஓகே. இப்போ அப்படியே வாங்க. ஒன்னாவது நிலம். இப்ப நிலம்ண்டா என்ன? சிம்பிளா நிலம்னு சொன்னா நாங்க இயற்கையான விடயங்களை தான் நாங்க நிலம்னு சொல்றோம். நிலம்ண்டா என்ன? இயற்கையான விடயம். இப்ப பாருங்க, இயற்கையால் வழங்கப்படும். அப்ப எங்களுக்கு தெரியும் நிலம்ண்டா இயற்கையால தான் வழங்கப்படுற. அப்ப இயற்கையால வழங்கப்படுறது. ரைட். வினைத்திறன் உடைய, வினைத்திறன் உடையன்னு சொன்னா எங்களுக்கு நிலமும் தான் அந்த நிறைய வேலைகளுக்கு யூஸ் பண்ணலாம். எப்படி அந்த நிலத்தை எங்களுக்கு நிறைய தேவைகளுக்காக வேண்டி யூஸ் பண்ண, அதுக்கு தான் நாங்க சொல்றேன்னா வினைத்திறன் உடைய. அப்ப எங்களுக்கு இயற்கையால வழங்குற அது எங்களுக்கு நிறைய வேலைகளுக்கு யூஸ் பண்ணேலும் வினைத்திறனுடைய. அடுத்து என்ன? உற்பத்தி ஒன்றுக்கு யூஸ் பண்ண. அப்ப எங்களுக்கு கட்டாயம் நாங்க ஏதோ ஒரு உற்பத்தி செய்யறண்டாலும் எங்களுக்கு நிலம் ஒன்று இல்லாம உற்பத்தி ஒன்று செய்யலுமா? இல்லா. அப்ப கட்டாயம் எங்களுக்கு என்ன வேணும்? நிலம் ஒன்று வேணும். அப்ப எங்களுக்கு இயற்கையால வார அது வந்து இஃபெக்டிவானது உண்டு, வினைத்திறன். அடுத்து எங்களுக்கு இந்த நிலத்தை வச்சு எங்களுக்கு என்ன செய்யலும்? உற்பத்திக்கு யூஸ் பண்ண இயலும். எங்களுக்கு என்ன செய்யலும்? உற்பத்திக்கு யூஸ் பண்ண இயலும். விளங்கிச்சா எல்லாருக்கும்? ரைட். இப்ப இதுக்கு தான் நாங்க நிலம்னு சொல்றோம். அடுத்து பாருங்க, ரைட். உதாரணம் பாருங்க, காடு, கடல், ஆறு, இது மாதிரி இயற்கையான எல்லா விடயங்களும் எதுக்கு உதாரணம்? எங்கட இந்த நிலத்துக்கு உதாரணம். ஓகேயா?
சரி, இப்ப நாங்க பார்ப்போம் நிலத்துல பண்புகள் என்னென்னு. இப்ப ஒன்னாவது எங்களுக்கு தெரியும் இயற்கை. சோ எங்களுக்கு செல்லும் என்ன? இயற்கையின் அருட்கொடை ஆகும். சரியா? ரைட். அடுத்தது நிரம்பல் நெகிழ்வற்றது. ரைட். அப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் நிரம்பல்ண்டா என்ன? அளவு. நிரம்பல்ண்டா என்ன? அளவு. அப்ப இந்த நிரம்பல்ட அளவு மாறுமா இல்லை? நிலத்தோட அளவு மாறாது. இந்த இந்த முழு உலகம் தான் நிலம், இந்த உலகத்தோட அளவு தான் நிலம்னு சொல்றேன். அப்ப நெகிழ் வற்றதுண்டா பிராக்கெட்ல எழுதிவோங்க எல்லாரும், மாறாது. மாறாது தான் நாங்க சொல்றேன்னா நெகிழ் வற்றது அல்லது நிலையானது. நெகிழ் வற்றதுன்னா என்ன அர்த்தம்? மாற இல்ல. நெகிழ் வற்றதுன்னா என்ன? எக்கனாமிக்ஸ்ல நாங்க யூஸ் பண்ற வேர்ட் மாறாது. அப்ப நிரம்பல் அளவு மாறல. விளங்கிச்சா? அடுத்து அசைரா இல்ல, அசையும் தன்மை அற்றது, அசைற இல்ல. அடுத்தது பாருங்க, அசைஞ்சா என்ன வரும்? பூமி அதிர்ச்சி தான் வரும். ரைட்டா? ஓகே. அப்ப அடுத்தது வினை திறனை உயர்த்த முடியும். அப்ப நிலம் ஒண்ணுல எங்களுக்கு நிலம் ஒண்ணிந்தா அந்த நிலத்துல எங்களுக்கு அது பெருமதியை கூட்டிலும். ஒரு பில்டிங் ஒன்று அமைக்கிறதால, ஒரு ஃபுட் செல் கோடு ஒன்று அடிக்கிறதால, பெரிய ஒரு ஒரு இன்ஸ்டிடியூட் ஒன்று கட்டுறதால, இது மாதிரி நிறைய வேலைகள் செய்யறதால அந்த பெருமதி எங்களுக்கு என்ன செய்யலும்? நிலத்துல பெருமதியை கூட்ட இயலும். அதுக்கு தான் நான் சொல்றேன்னா நிலத்தில வினை திறனை உயர்த்த முடியும். ரைட். அப்ப எல்லாரும் கடைசாவது அஞ்சாவது பாயிண்ட் ஸ்டார் ஒன்று போட்டுருவோம். ஸ்டார் ஒன்று போட்டுவோங்க எல்லாரும் ஸ்டார் ஒன்று போட்டுவோங்க. நிலத்திற்கான கொடுப்பனவு என்னவா? உங்களுக்கு நிலம் ஒன்னிந்த அதுல ரிட்டர்ன் என்னவா? வாடகை. அப்ப உங்களுக்கு நிலம் ஒன்னிந்த அதுக்கு ரிட்டர்ன் உங்களுக்கு என்ன கிடைச்சு? வாடகை. அதுக்கு என்ன கிடைச்சிரு? வாடகை. அப்ப நல்லா வச்சுக்கோங்க, உங்களுக்கு நிலம் ஒன்னிந்த அதுக்கு என்ன ரிட்டர்னா கிடைச்சிரு? வாடகை. ஓகே தானே? இப்ப அடுத்தது ஞாபகம். சரியா? அடுத்தது நிலம் முடிஞ்சு. எது முடிஞ்சுங்கட? நிலம் முடிஞ்சு. இப்ப நாங்க அடுத்தது போக பாக்குறோம் என்னன்னு சொன்னா உழைப்பு. நாங்க அடுத்த இதுக்கு போக பாக்குறோம் உழைப்பு. ரைட். இப்ப உழைப்புன்னா என்னன்னு பார்ப்போம். உங்களுக்கு தெரியும் உழைப்புன்னா நான் வரைவிலக்கணத்தை பார்ப்போமே. பொருட்கள் சேவைகளின் உற்பத்திக்கு மனிதனால் வழங்கப்படும் உடல் உள ரீதியான சக்தி. இப்ப நான் ஒரு பொருட்கள் அல்லது சேவை ஒன்றை செய்யறதுக்காக வேண்டி வழங்குற என்ன சக்தியா? உடல் அல்லது உள ரீதியான சக்தியாம். ரைட். இப்ப பாருங்க, பொதுவா நிறைய பேர் உடலால கஷ்டப்படுறவங்களும் இருக்கிற உள ரீதியா கஷ்டப்படுறவங்களும் இருக்கிறாங்க. எக்ஸாம்பிள், இப்ப நீங்க ஒரு கடை ஒன்றுக்கு ஒரு கூலி வேலைக்கு போயிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நீங்க எதால கஷ்டப்படுறவங்க, உங்களோட உங்களோட எந்த எஃபர்ட் கொடுக்குறீங்க? நீங்க உங்களோட உடல் ரீதியா நீங்க கஷ்டப்படுறீங்க. நீங்க எது ரீதியா கஷ்டப்படுறீங்க? உங்களோட உடல் ரீதியா. அதே மாதிரி சிலர் ஆக்கள் எங்களோட மைண்டால கஷ்டப்படுறாங்க. அப்படின்னா உள ரீதியான என்ன எக்ஸாம்பிள், இப்ப நீங்க ஒரு டாக்டர் ஒன்று ஆகும், நீங்க ஒரு இன்ஜினியர், நீங்க ஒரு அக்கௌண்டன்ட், நீங்க ஒரு மேனேஜர், நீங்க ஒரு கம்பெனியோட சிஇஓ உண்டாகும். அப்படி ஒரு டாப் பொசிஷன் ஒன்று ஆவினு சொன்னா, டாப் பொசிஷன் நல்ல ஒரு ஜாப் போயிட்டா நீங்க உங்களோட உடம்பாலையெல்லாம் கஷ்டப்படுற, நீங்க உங்களோட எதை கொடுக்கணும்? உங்களோட உங்களோட மைண்டால தான் நீங்க வேலை செய்யணும். அப்ப உங்களுக்கு பொடியை கஷ்டப்படுத்துறதுக்கான என்னமாலும் ஒரு இது உண்டிக்கா இல்ல, அதை நீங்க உங்களோட உள ரீதியான சக்தி. அப்ப நீங்க எதுக்கு ட்ரை பண்ணணும்? உடல் ரீதியா கஷ்டப்படுறது இல்ல உள ரீதியா? உள ரீதியா. அப்ப பாருங்க எக்ஸாம்பிள் டீச்சிங். அப்ப டீச்சிங்ன்றது என்ன? ஜஸ்ட் எங்கட நாலேஜ் நான் அவங்களுக்கு ஷேர் பண்றேன். அப்ப இது எது ரீதியான ஒரு உழைப்பு? உள ரீதியான ஒரு உழைப்பு. விளங்கிச்சா? எது ரீதியான உழைப்பு? உள ரீதியான உழைப்பு. விளங்கிச்சா? ரைட். அப்ப உழைப்புன்னா நாங்க என்ன செல்லணும்? பொருட்கள் சேவைகளோட உற்பத்தி செயற்பாட்டிற்கு மனிதனால வழங்கப்படுற உடல் உள ரீதியான சக்திக்கு தான் நாங்க சொல்றேன்னா உழைப்புன்னு சொல்றோம். ஓகே தானே? இப்ப நாங்க அடுத்த அடுத்து நாங்க பார்க்க பார்க்குறேன்னா உழைப்பிட பண்புகள். இப்ப ஒன்னாவது பாருங்க, உழைப்பிட பண்புகள் எடுத்தா ஒன்னாவது உயிருள்ள உற்பத்தி காரணி. அப்ப உழைப்புண்டா மனுஷனுக்கு உயிர் இருக்கிறா இல்லையா? மனிதனுக்கு இருக்கிற, ரைட். அப்ப உயிருள்ள உற்பத்தி காரணி. அடுத்து அசையும் தன்மை கொண்டது. மனிதனண்டா அசைகிறது தானே, அசையாமி கேளுமா இல்லா, அப்ப அசையும் தன்மை கொண்டது. அடுத்து ஓரினத்தன்மை அற்றது. அப்ப ஒரே மாதிரி இருக்க மாட்டான். எக்ஸாம்பிள், ரைட். இப்ப நான் உங்களுக்கு எக்கனாமிக்ஸ் படிச்சு தரேன், ரைட்டா? ஓகே. இப்ப நீங்க சம்டைம்ஸ் இப்ப நீங்க ஏ லெவல்ல எக்கனாமிக்ஸ் செய்யறேன்னு சென்னு எக்கனாமிக்ஸ் செய்யறேன்டா உங்களுக்கு டீச்சரும் இதே விஷயத்த படிச்சு தரணும், பட் டிஃபரெண்டான ஒரு வேயா இருக்கும். விளங்கிச்சா? ரைட். அதே நான் வந்து எங்களோட பிசிக்கல் கிளாஸ் எடுத்தா, அப்ப கேண்டில சரி மாவனல்ல சரி, அப்ப நான் பிசிக்கல் கிளாஸ்ல படிச்சு தர ஸ்டைல் இது ஆன்லைன்ல மாறி இருக்குமா? இல்ல, டிஃபரெண்டா இருக்கும். அப்ப நான் இதே விஷயத்த ஆன்லைன்ல படிச்சு கொடுக்குற டிஃபரெண்ட் ஆகும், சம்டைம் பிசிக்கல்ல படிச்சு கொடுக்குற டிஃபரெண்ட் ஆகும். இதே இன்னொரு ஆன்லைன் கிளாஸ்ல நான் படிச்சிருந்தா இதே மாதிரி படி படிச்சு தருவேனா? இல்ல. இந்த அதால நாங்க சொல்ற உழைப்பு எப்பவுமே ஒரே மாதிரி ஈக்காது, அது எப்படி இருக்கும்? டிஃபரெண்ட் ஆகும். இல்லைங்கச்சா? ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி. ஆனா பொருள் எப்பவுமே எப்படி இருக்கும்? ஒரே மாதிரி இருக்கும். இல்லைங்கச்சா? ரைட். அடுத்தது எங்களோட கல்வி பயிற்சி என்பவற்றின் மூலம் வினை திறனை உயர்த்தல். அப்ப நீங்க உழைப்பிட மெயினான ஒரு பெனிஃபிட் இந்த கல்வின்றதால, நீங்க படிச்சிறதால பிராக்டிஸால உங்களோட இஃபெக்டிவா கூட்டேலும். அப்ப நீங்க படிச்சாத ஒரு ஆளா இருந்தாலும் சரி, நீங்க இப்ப கஷ்டப்பட்டு உங்களோட இந்த கல்வி பயிற்சியால சரியா செஞ்சீங்கன்னு சொன்னா உங்களை ஒரு இஃபெக்டிவான ஆள், ஒரு குவாலிட்டியான ஒரு ஆளை உங்களுக்கு மாத்த இயலும். விளங்கிச்சா? ரைட். அடுத்தது கடைசாவது, இதுக்கு முதல் ஸ்டார் ஒன்று போட்டுக்கோங்க எல்லாரும். உழைப்புக்கான கொடுப்பனவு சம்பளம் அல்லது கூலியாம். ரைட். அப்ப நீங்க வந்து உழைப்புன்னு சொன்னா உங்களுக்கு சம்பளம், சம்பளம்னா என்ன? சேலரி. நீங்க உள ரீதியா கஷ்டப்பட்டா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு அக்கௌண்டன்ட் உண்டாகுது, நீங்க ஒரு மேனேஜர் உண்டாவினா உங்களுக்கு கிடைச்சிருதுன்னா சம்பளம்ன்ற சேலரி. அதே நீங்க ஒரு கூலி வேலையை போறீங்க, ஒரு கடையொன்றுக்கு வேலையை போயிட்டு உங்களுக்கு கிடைச்சிட கூலி. அப்ப நாலு தொழில் செய்யறாங்களுக்கு கிடைச்சிருந்தா கூலி. அதுக்கு நாங்க சொல்றேன்னா வேஜ், டபிள்யூ ஏஜிஇ. சரியா? ரைட். அப்ப உழைப்புக்கான கொடுப்பன சம்பளம் அல்லது கூலி ஆகும். விளங்கிச்சா? ஓகே தானே? ரைட். இப்ப நாங்க எங்கட மூணாவதுக்கு போவோம். மூணாவது என்னன்னு சொன்னா மூலதனம். மூலதனம். ரைட். இப்ப நீங்க அக்கவுண்டிங்ல மூலதனம்ன்றது வேற, எக்கனாமிக்ஸ்ல மூலதனம்ன்றது வேற. இப்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எக்கனாமிக்ஸ்ல மூலதனம்ன்றது வேற. எக்கனாமிக்ஸ்ல நீங்க மூலதனம்னு கேட்டா நீங்க எங்களோட எக்கனாமிக்ஸ் சர்ட் என்ன செல்லணும்? இப்படிதான் எங்களுக்கு எக்கனாமிக்ஸ்ல நாங்க மூலதனம்னு சொன்னா என்னண்டா, மெஷின்ஸுக்கு தான் நாங்க மூலதனம்னு சொல்றோம். மறக்கவான எக்கனாமிக்ஸ்ல மூலதனம்னு சொன்னா என்ன? சிம்பிளா மெஷின்ஸ், மெஷின்ஸ். ரைட். அப்ப ரைட், அப்ப பாப்போம் என்னன்னு சொல்லி. ரைட், இதை மெஷின்ஸை வச்சு எங்களுக்கு என்ன செய்யலும்? பொருட்கள் சேவைகளை உற்பத்தி செய்யலும். அப்ப நாங்க பொருட்கள் சேவைகளை உற்பத்தி செய்யறதுக்காக மனிதனால உருவாக்கப்பட்ட உபகரணங்களும் கருவிகளும் தான் என்ன? மூலதனம். அப்ப பாருங்க, பொருட்கள் சேவைகளின் உற்பத்தி செயற்பாட்டிற்கு மனிதனால் உருவாக்கப்பட்ட உபகரணங்களும் கருவிகளும் ஆகும். பொருட்கள் சேவைகளின் உற்பத்தி செயற்பாட்டிற்கு மனிதனால் உருவாக்கப்பட்ட உபகரணங்களும் கருவிகளுக்கும் தான் நாங்கள் என்னன்னு சொல்ற மூலதனம். எக்ஸாம்பிள் தொழிற்சாலை, கட்டிடம், இயந்திர உபகரணங்கள், இதெல்லாம் இதுக்கு உதாரணமா வர இந்த மூலதனத்துக்கு. ரைட்டா? இப்ப பாருங்க, அடுத்தது மூலதனத்துல பண்புகள். மூலதனத்தை தான் மனிதனால உருவாக்கப்பட்ட இந்த மெஷின்ஸ் எல்லாம் யாரு செஞ்ச? மனிதன். அடுத்து பாருங்க, மூலதனம் ஒரு மெய் என்ன மூலதனம்னா ஒரு மெஷின் எடுத்து சொன்னா அந்த மெஷின் ரியலா இருக்குமா இல்லையா? ஒரு ரியலா இன்னொரு மாதிரி சொல்றேன்டா, அது ஒரு எங்கட இருப்பு, அது என்ன எங்கட ஒரு ஸ்டாக், அப்படிதானே? எங்களோட ஒரு இருப்பா இருக்கும், எங்களோட ஒரு சொத்துண்டா இருக்கும், எங்களோட ஒரு மெய் என்ன கருவா இருக்கும். விளங்கிச்சா? அதுக்கு நான் சொல்றேன் ரெண்டாவது பாயிண்ட், மூலதனம்ன்றது என்ன? ஒரு மெய் என்ன கருவா. அடுத்தது பாருங்க மூணாவது, எங்களுக்கு மீண்டும் மீண்டும் உற்பத்திக்கு பயன்படுத்தியலுமா இல்லை? எங்களுக்கு மறு மறுவ மறுவ என்ன செய்யலும்? யூஸ் பண்ண இயலும். மெஷின்ஸை வச்சு எங்களுக்கு பல தடவைகளை பல தடவைகள் எங்களுக்கு உற்பத்தி செய்ய முடியும். அதுதான் நாங்க சொல்லனா மீண்டும் மீண்டும் உற்பத்திக்கு பயன்படுத்த முடியும். விளங்கிச்சா? ரைட். அடுத்தது தேய்வடையக்கூடியதா. தேய்வடைகிறன்னா என்ன? இப்ப எங்களுக்கு தெரியும், நாங்க ஒரு நடைமுறை அல்லா சொத்தொண்ட வாங்கினேன்னு சொன்னா ஒரு மெஷின்ஸ் ஆயிக்கலும், இயந்திரம் ஆயிக்கலும், பில்டிங் ஆயிக்கலும், அதுல பெருமதி குறையும். எக்ஸாம்பிள், இப்ப நீங்க புதிய பைக் கொண்டு வாங்குறது போய், ரைட், இப்ப உங்களுக்கு தெரியும், இப்ப டியோ பைக் உங்களுக்கு வந்து ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்து வாங்கி புதிய பைக், சரியா? ஆனா மார்க்கெட்ல இப்ப நீங்க வந்து இக்மன் டாட் எல்கேல எவ்வளவுக்கு பழைய பைக்கையும் போட்டீங்கன்னா, பழைய பைக் பழைய பைக்கும் ஆறு லட்சம், புதிய பைக் ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம். ரைட்டா? அப்ப என்ன, அப்ப புதிய பைக் வந்தா பழைய பைக்ல விலை நடக்கணும் குறையும். சரி, அப்ப இன்னும் மார்க்கெட்ல குறைஞ்சில்ல. இப்ப நீங்க ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்து புதிய டியோ பைக் ஒன்று வாங்குறேன்னு எடுப்போமே, நீங்க அந்த பைக்கை ஒரு மாசம் யூஸ் பண்ணிட்டு ஒரு மாதம் யூஸ் பண்ணிட்டு இப்ப உங்களுக்கு அந்த பைக் எவ்வளவுக்கு விற்கலும்? ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்து விற்கலுமா? இல்ல, நீங்க குறைஞ்சது ஒரு ஆறு லட்சம் இல்லாட்டி அந்த கணக்கு தான் விற்கவும். அப்ப நடைமுறை அல்லா சொத்துன்னு எடுத்தா நீங்க யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த அதுல பெறுமதி என்ன நடக்கும்? குறையும். அதுதான் நாங்க சொல்ல தேய்வடையக்கூடிய. அப்ப கட்டாயம் இந்த மூலதனம் என்ன நடக்கும்? தேய்வடையக்கூடியது. விளங்கிச்சா? ரைட். அப்ப அடுத்தது ஸ்டார் ஒன்று போடுவோங்க எல்லாரும். கடைசாவது பாயிண்ட்டுக்கு மூல்ட்ட மூலதனம் இருந்தா அதுக்கு ரிட்டர்ன் எக்கனாமிக்ஸ் படி என்ன? மூலதனத்துக்கான கொடுப்பனவும் வட்டி. மறக்காவான மூலதனத்துக்கான கொடுப்பன என்ன? வட்டி. அப்ப எக்கனாமிக்ஸ்ல நாங்க என்ன சொல்ற, உங்களுக்கு மெஷின் சொன்னீங்க, நீங்க அதை கொடுக்கறதால உங்களுக்கு கிடைச்ச ரிட்டர்னுக்கு நாங்க சொல்ற என்ன? வட்டின்னு தான் நாங்க சொல்றோம். ஓகேயா? கிளியர் தானே? ரைட். இப்ப அடுத்தது.